கருத்தரிப்பு தள்ளி போகுதுன்னு மருத்துவமனையை தேடி ஓடி காசு செலவு பண்ணாதீங்க. அந்த காலத்து பெண்கள் செய்ததை பாருங்க. திருமணமான பெண்கள் அதிகமாக சந்திப்பது பிசிஓடி தான். நீங்களே அதை உருவாக்கிக்கிறீங்க. அந்த காலத்து பெண்கள் எப்படி அத்தனை பிள்ளைகள் பெற்றார்கள் என்று யோசித்திருக்கிறீங்களா? நம்மில் பலர் திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்தும் குழந்தை இல்லாமல் தவித்து வருகிறோம். மருத்துவமனை ஓட்டங்கள், பரிசோதனைகள், மருந்துகள், மன அழுத்தம் இவை அனைத்தும் எதையும் வழங்கவில்லை என்றால் இயற்கையில் நம் முன்னோர்கள் செய்ததை ஒரு முறையாவது பார்க்கலாம். உணவிலும் பழக்கத்திலும் இருக்கும் சின்ன மாற்றங்கள் கூட வாழ்க்கையை திருப்பும் சக்தி பெற்றவை. மாதுளை, செவ்வாழை, முருங்கை இலை, வெந்தயக்கீரை இவை சாதாரண உணவாக தெரிந்தாலும் பெண்களின் கருப்பை சுவர் வளர்ச்சிக்கு மிகுந்த ஆதரவளிக்கின்றன. இரத்த ஓட்டத்தை தூண்டும் ஹார்மோன் சீர்படுத்துகிறது. கருப்பை பசிக்கொள்வதை அதிகரிக்கிறது. மாதவிடாய் சுழற்சி குறைவாக உள்ள பெண்களுக்கு இவை மிக நல்ல தீர்வாக இருக்கின்றன. வெண்முளை பயிறு, கருப்பட்டி, நாட்டு முட்டை, பசும்பாலில் தூள் சர்க்கரை, வெந்தயம், நனைந்த நீர் இவை கருக்கு போதிய சக்தியை தரும் மற்றும் ஆண்களின் விந்து எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. ஆண்கள் பெண்கள் இருவரும் உடல்நிலை நல்ல நிலையில் இருக்க வேண்டியதால் தான் இருவரும் இந்த உணவுகளை சேர்க்க வேண்டும். முதல் மூன்று மாதங்களில் சாப்பிடக்கூடாத உணவுகள் மிகவும் முக்கியமானவை. பச்சை பப்பாளி, சப்போட்டா, மிளகாயும் மசாலாவும் அதிகமுள்ள உணவுகள், மீனில் வாடை மிகுந்த உணவுகள், மழைக்காலத்து காய்கறிகள், புளிப்புச்சாறு ஆகியவை கருக்கெடுக்கக்கூடியவையாக கருதப்படுகிறது. ஆண்கள் தினமும் பச்சை பயிறு, நாட்டு முட்டை, பூண்டு போன்றவற்றை சாப்பிட வேண்டும். அதிகமான தேநீர், காஃபி, புகையிலை, ஆல்கஹால் போன்றவை விந்து தரத்தை பாதிக்கும். கூடவே தினசரி இரவு நேர தூக்கம் குறைவாக இருக்கக்கூடாது. பண்டைய காலங்களில் திருமணமான பெண்கள் நவதானிய கஞ்சி, கருப்பட்டி கலந்த பூண்டு சூப், மஞ்சள் சுக்கு சித்தரத்தை கலந்த பூ சாறு போன்றவற்றை உட்கொள்வது வழக்கமாக இருந்தது. இது கருப்பையை குறைந்து போகாமல் பாதுகாக்கும் ஒரு சூழலாகும். குழந்தையின்மை ஒரு உடல் பிரச்சனையாக மட்டுமல்ல, மனநிலையையும் பாதிக்கும். நமக்கு குழந்தை வராது என்ற குறை உணர்வே உடலுக்குள் நச்சு போன்ற தாக்கத்தை உருவாக்கும். நாள்தோறும் பதினைந்து நிமிடம் தியானம், பிரணாயாமா, நேர்த்தியான நடைப்பயிற்சி குழந்தைக்கான சாத்தியத்தை அதிகரிக்க உதவுகிறது. மருத்துவ பரிசோதனை தவிர்க்கவே கூடாது. சில நேரங்களில் உள்வாங்கப்படும் உணவுகள் சத்து உறிஞ்சப்படாமல் போவது, இரத்த குறைபாடு, thyroid, P C O S, P C O D, hormone குறைபாடு போன்றவை குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்கலாம். இது மருத்துவமனையின் பரிசோதித்து உறுதிப்படுத்த வேண்டும். இது எல்லாம் தந்திரம் இல்லை, நம் இயற்கையின் சாத்தியங்களே. இன்று பலருக்கு மருத்துவம் சொல்வதை நம் பாட்டி முறையிலேயே செய்து வந்துள்ளனர். இந்த வாழ்க்கை மாற்றங்களை மூன்று மாதங்கள் தொடர்ந்து பின்பற்றினால் குழந்தையின்மைக்கு தீர்வு கிடைக்கும் சாத்தியம் அதிகமாகவே இருக்கிறது. வெறும் மருந்துகள் அல்ல, நம்பிக்கையும் உணவும் சேரும்போதுதான் உயிர் உருவாகும்.